சின்னதோட்டாளம் குலிதிகை கீழ்ப்பட்டி ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் பொதுமக்கள் மனு அளித்தார்கள். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த சின்னதோட்டாளம் குலிதிகை கீழ்ப்பட்டி ஊராட்சியில் பொதுமக்கள் குறைகளை பெயர் திருத்தம், ஆதார் பெயர் சேர்த்தல், பட்டா சிட்டா மாற்றுதல், ரேஷன் கார்டு புதுப்பித்தல், அரசு வழங்கும் முதியோர் உதவித்தொகை மற்றும் கோரிக்கைகளை மனுவாக எழுதி அதிகாரிகளிடம் மனு அளித்தார்கள். முகாமில் குடியாத்தம் சட்டமன்ற உறுப்பினர் அமுலு விஜயன், ஒன்றிய பெருந்தலைவர் எம் சத்யானந்தன், ஒன்றிய செயலாளர் கல்லூர் ரவி, மாவட்ட கவுன்சிலர் ராஜாகுப்பம் ஆனந்தி முருகானந்தம், ஊராட்சி மன்ற தலைவர்கள் மேரி ஸ்டீபன்ராஜ், சுமித்ரா பாபு, லோகேஸ்வரி, துணைத் தலைவர்கள் சாந்தினி விவேகானந்தன், தேன்மொழி ராஜேஷ், ஆஷா ராஜா பாண்டியன், ஒன்றிய குழு உறுப்பினர்கள் உஷாராணி தமிழரசன் மற்றும் கிராம நிர்வாக அலுவலர்கள், அரசு துறை அலுவலர்கள், உதவியாளர்கள் உடனிருந்தனர். இம்முகாம் மிகச் சிறப்பாக நடைபெற்றது.